ஸோ இந்த மாதிரி நீயும் உன் ஹஸ்பண்டை தாராளமாக எல்லாருக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கலாமே, நாங்களும் அவரை பற்றி தெரிஞ்சுக்கோம்ல. அது மட்டும் இல்லாமல் நீ சொல்றது உண்மையா இல்லை பொய்யான்னு எங்களுக்கும் தெரிஞ்சிச்சுன்னா நீயும் சந்தோஷமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு தான் இருக்கன்னு நாங்கள் ஒரு மனசோட நிம்மதியாக இருப்போம்ல. ஸோ ஈவினிங் டின்னர் பார்ட்டிக்கு உன்னோட ஹஸ்பண்டை வர சொல்றியா என்று மேக்னா அவளை சீண்டும் விதமாக கேட்க உடனே அங்கிருந்த அனைவருக்கும் அந்த ஆவல் தொற்றிக்கொண்டு, மேக்னா சொல்றதும் சரின்னு தான் படுது, நாங்களும் உன் ஹஸ்பண்டை மீட் பண்ண மாதிரி இருக்கோம், நீ சொன்னது மாதிரி நீயும் ஹாப்பியா சந்தோஷமா இருக்கியா இல்லையான்னு எங்களுக்கும் தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி இருக்கும், உன் ஹஸ்பண்டை வர சொல்லு சுரபி என்று அனைவரும் சுரபியை வற்புறுத்த ஆரம்பித்தனர். ஆனால் சுரபியின் மனதிற்குள் விக்ரமை இங்கு அழைக்கலாமா வேண்டாமா என்று ஒரு குழப்பம் தோன்றியது. நாம விக்ரம் இங்கு கூப்பிட்டு ஏதாவது பிரச்சனை வந்தா அவன் சமாளிப்பான் தான். பட் ஒருவேளை சுச்சுவேஷன் நமக்கு சாதகமா இல்லாம போய் எல்லார் முன்னாடியும் அசிங்கப்படுத்துற மாதிரி போயிடுச்சுன்னா என்று யோசித்தவள் அவனை அழைக்க வேண்டாம், அது பிரச்சனையில்தான் போய் முடியும் என்று முடிவு செய்து அவர்கள் அனைவரிடமும், actually guys, I am so sorry, இன்னைக்கு என்னோட ஹஸ்பண்ட் பிஸியா ஏதோ ஒரு ஒர்க்கில் இருக்கிறாரு. ஸோ இன்னைக்கு நிச்சயமா அவர்னால இந்த டின்னர் பார்ட்டிக்கு வர முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். நம்ம வேணும்னா இன்னொரு நாள் இதே மாதிரி டின்னர் பார்ட்டி அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அன்னைக்கு நான் என்னோட ஹஸ்பண்டை நிச்சயமா உங்க முன்னாடி அழைச்சிட்டு வரேன் என்று சொல்லி அப்பொழுதைக்கு அந்த சூழ்நிலையை சமாளிக்க முயற்சி செய்தாள். ஆனால் அதை தெள்ளந்தெளிவாக புரிந்து கொண்ட மேக்னாவோ அவளை விடுவதாக இல்லை. பாருடா, உன் ஹஸ்பண்ட் அந்த அளவுக்கு பெரிய ஆளா? பரவாயில்லையே சுரபி, அவர் தான் உன்னை ரொம்ப நல்லா பாத்துக்கிறாருன்னு தானே சொன்ன. அப்படிப்பட்டவர் உனக்காக இந்த ஒரு விஷயத்த கூட பண்ண மாட்டாரா என்ன? நீ இவ்வளவு ஜாலியா உன் ஃப்ரெண்ட்ஸோட பார்ட்டி அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்போ உன் சந்தோஷத்துல அவர் பங்கெடுத்துக்க மாட்டாரா? நீ ஒரு வார்த்தை சொன்னா அதை மறுத்து பேசக்கூடிய ஆளா அவரு? நீ சொல்றதெல்லாம் வச்சு பாக்குறப்போ உன்னோட ஹஸ்பண்ட் உன் பேச்சுக்கு மறு பேச்சே பேச மாட்டார்னு தானே தோணுது. பட் நீ என்னடானா அவரை கூப்பிடுறதுக்கே இந்த அளவுக்கு தயங்கிட்டு இருக்க. அவரை கூப்பிடுறதுக்கு உனக்கு சங்கடமா இருந்தா சொல்லு, நாங்க வேணும்னா எங்க சார்பா விக்ரம டின்னருக்கு இன்வைட் பண்றோம் என்று விடாப்பிடியாக விக்ரமை பார்ட்டிக்கு வர வைத்து அவர்கள் இருவரையும் அசிங்கப்படுத்துவதிலேயே குறியாக இருந்தாள் மேக்னா. ஆமா சுரபி, மேக்னா சொல்றது தான் எனக்கும் சரின்னு படுது. நாமளே எப்போவாச்சும் தான் இந்த மாதிரி மீட் பண்ண முடியும். அதுக்கடுத்து நம்ம எல்லாருமே நம்மளோட கரியர்ல பிஸி ஆயிடுவோம். ஸோ இதுக்கு மேலே நாம நினைச்சாலும் நெக்ஸ்ட் டைம் மீட் பண்றதுக்கு டைம் இருக்குமான்னு கூட தெரியல. ஸோ உன் ஹஸ்பண்டை இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அவரோட ஒர்க்கை எங்களுக்காக கொஞ்சம் போஸ்ட்பான் பண்ணி வைக்க சொல்லிட்டு நம்ம கூட பார்ட்டியில் வந்து ஜாயின் பண்ணிக்க சொல்லு என்று நண்பர் கூட்டம் அனைவரும் ஒருவர் மாற்றி ஒருவர் பேச ஆரம்பித்தனர். என்ன இவங்க, நான் என்ன சொன்னாலும் விக்ரம் இங்கே வர வைக்கிறதுலேயே குறியா இருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்றது என்று அவள் யோசித்தாள். என்ன சுரபி, நாங்க எல்லாரும் இவ்வளோ ஆசையா சொல்லிக்கிட்டு இருக்கோம், ஆனா நீ அதை எதையுமே கண்டுக்காம எதையோ யோசிச்சுட்டு இருக்க. நாங்க எல்லாருமே உன் ஹஸ்பண்டை பார்க்கணுங்கிற ஆசையில தானே கேட்டுட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம நீயும் பாம்பேல பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறோம்னு சொல்ற. நம்ம மேக்னாவுக்கு ஆல்ரெடி பாம்பேல ரொம்ப பெரிய பாப்புலாரிட்டி இருக்குது. அவளோட ஃபேமிலியும் எந்த மாதிரி பாப்புலரான ஃபேமிலின்னு உங்ககிட்ட சொல்லிட்டோம். ஸோ நீ விக்ரம் இங்கே வர வச்சு மேக்னாவுக்கும் விக்ரமுக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் வர வச்சுட்டேன்னா அவன் மூலமா நிச்சயமா நீ பாம்பேல ஸ்டார்ட் பண்ண போற பிஸ்னஸ்க்கு நிறையவே ஹெல்ப் கிடைக்கும் இல்லையா? அதை கொஞ்சம் யோசிச்சு பாரு. ஸோ தயக்கமே இல்லாம டின்னர் பார்ட்டிக்கு வந்து உன் ஹஸ்பண்டை அட்டன் பண்ண சொல்லு என்று ஒருவன் அவளிடம் சொன்னான். ஆமா சுரபி, இவன் சொல்றதும் சரின்னு தான் எனக்கு தோணுது. மேக்னாவோட ஹெல்ப் மட்டும் உனக்கு கிடைச்சாலே போதும், நிச்சயமா உன்னால பாம்பேல நீ நினைச்ச மாதிரி உன்னோட ஆசைப்படியே ஜுவல்ஸ் கம்பெனி ஸ்டார்ட் பண்ண முடியும். மேக்னாவோட சப்போர்ட் மட்டுமே உனக்கு இருந்துச்சுன்னா போதும், வேற யாரோட சப்போர்ட்டும் உனக்கு தேவைப்படாது இந்த பாம்பேல என்று இன்னொருத்தியும் சொன்னாள். அவர்கள் சொன்ன அனைத்தையும் யோசித்து பார்த்து சுரபிக்கு அவர்கள் சொல்வது ஒரு விதத்தில் சரி என்பதை போலதான் தோன்றியது. இவங்க சொல்றதை யோசிச்சு பார்க்குறப்ப விக்ரம் இந்த பார்ட்டிக்கு வர வைக்கிறது மூலமா விக்ரமுக்கும் இவளுக்கும் நடுவுல ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங்கை உருவாச்சுன்னா அது மூலமா கூட நமக்கு பிஸ்னஸ் சப்போர்ட் கிடைக்க நிறைய சான்ஸ் இருக்கு தானே. இருந்தாலும் இந்த மேக்னாவோட பார்வையே சரியில்லையே. நிச்சயமா அவ விக்ரமை இங்க ஒரு நல்ல எண்ணத்துல வர சொல்லலைன்னு எனக்கு தோணுது. இவ மனசு முழுக்க என்னை அசிங்கப்படுத்தணுங்கிற தாட் தான் இருக்கு. அவ பார்வையை பார்த்தாலே தெரியுது நான் கொஞ்சம் யோசிச்சு தான் முடிவெடுக்கணும் என்று அவள் தீவிரமாக யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது விக்ரம் மீண்டும் இரண்டாவது முறையாக அவளுக்கு ஃபோன் செய்தான். எதுக்காக விக்ரம் நமக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்கான்? இப்போ இவங்க எல்லாரும் வேற விக்ரம டின்னர் பார்ட்டிக்கு வர சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த டைம்ல நான் கால் பண்ணா நிச்சயமா சத்தம் போட்டு கூட அவனை வர சொல்லிடுவாங்க. அவனும் இவங்க கத்துறதை கேட்டுட்டு எனக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு பதறி அடிச்சுட்டு ஓடி வந்துடுவான். அதுக்கப்புறம் இந்த மேக்னா ஆசைப்பட்ட மாதிரி என்னையும் விக்ரமையும் எல்லார் முன்னாடியும் அசிங்கப்படுத்த தான் நினைப்பா என்று அவள் யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுதே அவள் கையில் போன் ரிங்கானதை கவனித்த மேக்னா அதில் தெரிந்த விக்ரம் என்ற பெயரை பார்த்தவள் விடுக்கென்று சுரபியின் கையில் இருந்த போனை பிடுங்கினாள். என்ன சுரபி, உன் ஹஸ்பண்ட் தான் கால் பண்ணிக்கிட்டு இருக்கிறார் போல, ஆனா அது கூட நீ அட்டன் பண்ணாம ஏதோ யோசிச்சுட்டு இருக்க. சீக்கிரமா கால் கட் ஆகிறதுக்குள்ள அட்டன் பண்ணி உன் ஹஸ்பண்டை நைட் டின்னர் பார்ட்டிக்கு வர சொல்லு என்று அவள் சொல்ல, ஆனால் சுரபியோ தயங்கினாள். அட என்ன சுரபி, நீ இப்படி கல்யாணம் ஆன புது பொண்ணு மாதிரி வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிற? ஓ, எங்க எல்லாருக்கும் முன்னாடியும் பேசுறதுக்கு உனக்கு கூச்சமா இருக்கா? சரி நானே பேசுறேன் என்று சிரித்து கொண்டே சொன்னவள் போனை அட்டன் செய்தாள். அவள் ஹலோ என்று சொல்லும் முன்பே எதிர்முனையில் இருந்து விக்ரமின் குரல் ஒலித்தது. ஹலோ சுரபி, நீ இன்னைக்கு ஃப்ரீயா இருக்கியா? சப்போஸ் ஃப்ரீயா இருந்தா என் கூட ஒரு ஒன் ஹவர் வெளியே வர முடியுமா? பாம்பேல இருக்கிற ஸ்டார் சிட்டியில் நான் உனக்காக ஜுவல்ஸ் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக சூப்பரான ஒரு பிளேஸ் பார்த்து வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட அந்த இடத்துலயே பத்து பில்டிங்ஸ் ரெடியாக இருக்குது. உனக்கு எது பிடிச்சிருக்குன்னு நீ சொன்னனா நம்ம ஃபைனலாக அதையே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் என்று விக்ரம் சொன்னான். அவனது குரலில் இருந்த வசீகரம் மேக்னாவை திடீரென ஈர்த்தது. அவளையும் அறியாமல் அவள் அவனது குரலில் மயங்கினாள். ஹலோ சுரபி, நான் பேசுறது கேக்குதா? என்ன எந்த ஒரு பதிலும் சொல்லாம இருக்க? ஹலோ சுரபி, சுரபி என்று மூன்று நான்கு முறை விக்ரம் அவளது பெயரை உச்சரித்தான். அந்த உச்சரிப்பில் சுயநினைவிற்கு வந்த மேக்னா, ஆ ஹாய் ஹாய் விக்ரம், உன் வாய்ஸ் ரொம்ப ஸ்வீட்டா இருக்கு என்று அவள் சொல்ல, ஹலோ யார் நீ? சுரபியோட ஃபோன் உன் கைக்கு எப்படி வந்துச்சு? எங்க சுரபி என்று கோபமாக கேட்டான் விக்ரம். பாருடா, ஒய்ஃபோட ஃபோனை வேற யாரோ எடுக்கவும் இந்த அளவுக்கு பயப்படுறீங்க. உங்க ஒய்ஃபுக்கெல்லாம் ஒன்றும் ஆகல, அவ சேஃபாக தான் இருக்கா. If you don't mind, நீங்க இன்னைக்கு நைட் எங்களோட டின்னர் பார்ட்டிக்கு ஜாயின் பண்ணிக்க முடியுமா என்று அவள் கேட்க, நீங்க யாருன்னு நான் கேட்டேன், சுரபி எங்க என்று அவன் மீண்டும் தீவிரமான குரலில் கேட்டான். இவன் எதுக்கு இந்த அளவுக்கு கோபமா பேசுறான் என்று அவள் மனதிற்குள் யோசிக்க, அப்பொழுதுதான் அவளுக்கு ஒரு விஷயமே ஞாபகத்திற்கு வந்தது. ஆமா, இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த விக்ரம் என்ன சொன்னா? இந்த சுரபிக்காக பாம்பேல ஜுவல்ஸ் கம்பெனி ஸ்டார்ட் பண்றதுக்கு ஸ்டார் சிட்டில இடம் பார்த்திருக்கானா? அது எவ்வளவு ரிச்சான ஏரியா, ரொம்ப ரொம்ப பெரிய விஐபிஸ் மட்டும்தான் அங்க இந்த மாதிரி பில்டிங்ஸ் எல்லாம் வாங்க முடியும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இவன் சோத்துக்கே கஷ்டப்பட்டு சுரபியோட கையை எதிர்பார்த்துக்கிட்டு அவங்களோட வீட்டிலேயே வீட்டோட மாப்பிள்ளையா இருந்துட்டு இருக்கான்னு தானே கேள்விப்பட்டேன். அதனால தானே இவ்வளவு தைரியமா அவனை இங்க வர வச்சு சுரபியை அசிங்கப்படுத்தலாம்னு முடிவு பண்ணியிருந்தேன். ஆனா இவன் என்னடானா சர்வசாதாரணமா ஸ்டார் சிட்டி பில்டிங் வாங்க போறேன்னு சொல்றான். ஒருவேளை நாம இவனை பத்தி தப்பா தெரிஞ்சுக்கிட்டோமா? இல்ல, நிச்சயமா நம்ம தப்பா புரிஞ்சிருக்க மாட்டோம். கண்டிப்பா இவன் ஏதோ ஃப்ராடு தான் பண்றான். இப்படி ஆசை வார்த்தை ஏதாவது பேசி அவன் சுரபியை மயக்க கூட ட்ரை பண்ணலாம் என்று நினைத்தவள் சுரபியின் பேச்சை அலட்சியப்படுத்திவிட்டு, என்ன சொன்னீங்க மிஸ்டர் விக்ரம், ஸ்டார் சிட்டில இடம் வாங்க போறீங்களா? அந்த இடம் வாங்குற அளவுக்கெல்லாம் உங்ககிட்ட காசு இருக்குதா என்ன என்று அவள் நக்கலாக கேட்க, அவளது இந்த பேச்சு விக்ரமை மேலும் கோபப்படுத்தியது. தான் கேட்ட கேள்விக்கு எந்த பதிலும் சொல்லாமல், சுரபியிடம் போனை கொடுக்காமல், சுரபி எங்கே இருக்கிறாள் என்பதையும் தெரியப்படுத்தாமல் தன்னை இத்தனை இழிவாக அவள் கேட்பது விக்ரமின் கோபத்தை அதிகமாக்கியது. நான் உன்கிட்ட ஃபைனலா வான் பண்றேன், ஒழுங்கு மரியாதையா உன்னோட போனை நீ சுரபி கிட்ட கொடு. அவ எங்க இருக்கா? நான் ஒன்னு பேசினா நீ ஒன்னு பேசிக்கிட்டு இருக்க. நீ போனை கொடுக்க போறியா இல்ல என்று அவன் மிரட்டலாக கேட்க, இதையெல்லாம் ஸ்பீக்கர் மூலமாக கேட்டுக்கொண்டிருந்த அங்கிருந்த அனைவருக்குமே விக்ரம் மீது ஒருவித கோபம் தோன்றியது. இவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா மேக்னா கிட்டேயே இந்த அளவுக்கு கோபமா பேசுவான். இவனுக்கு இவ யாருன்னு தெரியாம தான் இவன் இப்படி பேசிக்கிட்டு இருக்கான். தெரிஞ்சிச்சு நிச்சயமா இப்படி பேச மாட்டான் என்று அனைவரும் தங்களுக்குள் முணுமுணுக்க, சுரபி விஷயம் சீரியஸாக போவதை உணர்ந்துவிட்டு அவளே சத்தமாக பேச ஆரம்பித்தாள். விக்ரம், எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க, நான் இங்கதான் இருக்கேன். இவ என்னோட காலேஜ் மேட் தான். அவ ஜஸ்ட் உங்ககிட்ட ஃபன் பண்றதுக்காக இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா.
நீங்க எதுவும் சீரியஸா எடுத்துக்க வேண்டாம் என்று சுரபி அவனை அப்பொழுது சமாதானப்படுத்தினாள். சுரபியின் குரலை கேட்ட பின்புதான் அவன் ஓரளவிற்கு நார்மலானான். அது மட்டும் இல்லாது இப்பொழுது பேசியது சுரபியின் காலேஜ் மேட் என்றும் அவள் ஃபன் செய்கிறாள் என்றும் சொன்ன பின்புதான் அவனது கோபம் லேசாக கனிந்தது. ஹே விக்ரம், நான் சுரபி ஃப்ரெண்ட். நாங்கள் நைட்டு ஒரு டின்னர் பார்ட்டிக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். நீங்களும் வந்து பார்ட்டியில் ஜாயின் பண்ணிக்கிட்டா நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவோம் என்று மேக்னா சொல்ல, சுரபியும் அங்கே இருப்பதால் பார்ட்டி முடிந்ததும் அவளை பத்திரமாக அழைத்து கொண்டு வந்துவிடலாம் என்று முடிவு செய்தவன், ஓகே நான் வரேன் என்று சொல்லிவிட்டு ஃபோன் காலை கட் செய்தான் விக்ரம். அவ்வளவுதான், சிம்பிள். இதுக்கு போய் எதுக்கு சுரபி இந்த அளவுக்கு யோசிச்சுக்கிட்டு தயங்கிட்டு இருக்கிற? ஏதோ உன் ஹஸ்பண்ட் பிஸியா இருக்கிறதா சொன்ன, பட் நான் சொன்னதுமே அவர் வர ஒத்துக்கிட்டாரு பாத்தியா, எவ்வளவு சிம்பிளா முடிஞ்சிடுச்சு. ஓகே கைஸ், வாங்க நாம டின்னர் பண்ணலாம் என்று மேக்னா அனைவரையும் உற்சாகப்படுத்த அதன் பின் டின்னர் பார்ட்டிக்கான அரேஞ்ச்மெண்ட் பரபரப்பாக ஸ்டார்ட் ஆனது. அங்கு இருந்த அனைவருமே விக்ரமின் வருகைக்காக தான் காத்திருந்தனர். அவனை பெருமையாக நினைத்தெல்லாம் அவர்கள் காத்திருக்கவில்லை. அவன் எப்படி வரப்போகிறான், அவனுடைய தோற்றம் எப்படி இருக்கும், சுரபி சொன்னது உண்மையா இல்லையா என்ற ஒரு கியூரியாசிட்டியில்தான் அவர்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்க, சுரபியின் மனதிற்குள் என்ன நடக்கப் போகிறது என்ற ஒரு பரபரப்பும், மேக்னாவின் மனதிற்குள் எப்பொழுது விக்ரம் வருவான், அவனையும் சுரபியையும் இங்கிருக்கும் அனைவர் முன்பும் அசிங்கப்படுத்தி தான் தான் உயர்ந்தவள் என்று காட்டப் போகிறோம் என்ற ஒரு பரபரப்பு இருந்து கொண்டே இருந்தது. இப்படியாக ஒவ்வொருவர் மனதிலும் ஒரு ஒரு எண்ணம் இருக்க அவர்கள் அனைவரது பார்வையும் வாசலையே நோக்கியிருந்தது. ஆனால் விக்ரமோ அங்கு வந்த பாடே இல்லை. ஒரு கட்டத்திற்கு மேல் பொறுமை இழந்த மேக்னா, என்ன சுரபி, உன் ஹஸ்பண்ட் இன்னும் ஆளே காணோம். அவர் வரேன்னு சொன்ன நேரத்துக்கு அவர் கிளம்பி இருந்தா கண்டிப்பா ரெண்டு மூணு தடவை வந்துட்டு போயிருக்கலாம் போலியே. பட் உன்னோட ஆளை இன்னும் காணோம். ஓ, டாக்ஸிக்கு கூட காசு இல்லாம நடந்து வராரா என்ன என்று அவள் கிண்டலாக கேட்க அங்கிருந்த அனைவரும் சிரிக்க ஆரம்பித்தனர். அந்த சிரிப்பு சுரபிக்கு மிகவும் அவமானமாக இருந்தது. அப்பொழுது அங்கே பிளாக் கலர் பென்லி கார் ஒன்று வந்து வேகமாக அந்த இடத்தில் நின்றது. அந்த கார் பார்ப்பதற்கு மிகவும் ஸ்டைலிஷாக இருந்தது. அது மட்டும் இல்லாது அந்த காரை பார்த்தவர்களின் கண்களில் அத்தனை ஒரு மினுமினுப்பு ஒன்று தோன்றியது. காரணம், அந்த காரின் தோற்றம் அப்படி. அந்த நிறுவனம் அந்த காரை மொத்தம் மூன்றே மூன்று மட்டும்தான் மேனுஃபேக்சரிங் செய்திருந்தது. அந்த கார் தான் இப்பொழுது வாசல் முன் வந்து நின்று கொண்டிருந்தது. அதை பார்த்த அங்கு இருப்பவர்களுக்கு ஆச்சரியம் வராதா என்ன? அவர்கள் ஆச்சரியத்தை இன்னும் அதிகமாக்கும் விதமாக அந்த காரில் இருந்து இறங்கினான் விக்ரம். டாப் ரிச் பர்சன் மட்டும் யூஸ் செய்யும் விதமாக வடிவமைக்கப்பட்ட அந்த மூன்று காரில் ஒன்றை தான் பாம்பே வரும்பொழுது யூஸ் செய்வதற்காக விக்ரம் தனக்காக வாங்கியிருந்தான். அதை பார்த்த சுரபி தன்னையும் அறியாமல் விக்ரம் என்று உச்சரிக்க அனைவரது பார்வையும் சுரபி பக்கம் திரும்பியது. இதுதான் விக்ரமா? மேக்னாவிற்கோ என்ன சொல்றாங்க இவங்க? இதுதான் விக்ரமா? அப்போ நாம நினைச்ச மாதிரி அவன் லோக்கலான பர்சன் கிடையாதா என்று அவள் அதிர்ச்சியில் புலம்ப ஆரம்பித்தாள்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.